கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பணி ஓய்வு பெற உள்ள அரசு ஊழியரிடம் முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய முத்திரை ஆய்வாளர் தமிழ்ச்செல்வன் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒசூர் பஸ்திரி பகுதியில் செயல்பட்டு வரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் கீழ் உள்ள முத்திரை ஆய்வாளர் அலுவலகத்தில் தருமபுரி மாவட்டம் மனாசியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாகராஜன் ஆகியோர் பணியாற்றி வந்தனர். நாகராஜன் இந்த மாத இறுதியில் ஓய்வு பெற உள்ளதால் ஓய்வூதியம் மற்றும் பிற நலன்களை பெற தேவையான கோப்புகளை கிருஷ்ணகிரி அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டியிருந்தது. இதற்காக தமிழ்ச்செல்வன் நாகராஜனிடம் முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மூன்று மாதங்களாக கோப்புகள் அனுப்பப்படாததால் மனமுடைந்த நாகராஜன் கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் செய்தார். டிஎஸ்பி நாகராஜன் தலைமையிலான போலீசார் ரசாயனம் பூசப்பட்ட பணத்துடன் நாகராஜனை அனுப்பினர். பணத்தை தமிழ்ச்செல்வன் பெற்றபோது அவரை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். தற்போது தமிழ்ச்செல்வனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பவம் ஒசூரில் அரசு துறைகளில் நடைபெறும் லஞ்ச முறைகேடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது.